டைரக்டர் கஸ்தூரி ராஜா அவர்கள் அவங்களுடைய மகன் மகள்களை பற்றி ரொம்பவே பெருமையாக ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது எத்தனையோ கோடி ரூபா கடனை நான் வந்து வச்சுருந்தேன், பசங்க தான் அது எல்லாத்தையுமே கட்டினாங்க. ஆனால் நான் ஒன்று ஏன்னு ஒரு வார்த்தை கூட நான் வந்து கேட்டதே இல்லை என்கிட்ட இப்போ வரைக்கும். இப்போ கூட நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படம் ரிலீஸ் அப்போது என்னோட சார்பாக முப்பத்தி ஐந்தாயிரம் லட்சம் வந்துச்சு, அவங்க தான் வந்து கட்டினாங்க. ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட வந்து கேட்கல, பசங்க தான் வந்து கட்டினாங்க அந்த கடனையும். நான் எந்த ஹோட்டலில் தங்கினாலும் பில் என்னை வந்து கட்டவே விட மாட்டாங்க, அவங்க தான் வந்து கொடுப்பாங்க. எங்கேயும் எனக்கு பணப்பிரச்சனை வந்ததே கிடையாது. யாருமே நீங்கள் இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு என்கிட்ட சொன்னதும் கிடையாது அப்படின்னு சொல்லி பெருமிதமாக அவங்களுடைய மகன் மகள்களை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.